Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் எல்லாருமே வந்து இந்த வாட்ஸ்அப் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வாட்ஸ்அப் வந்து அதிகமாக யாராவது ஹேக் பண்ணிடுவாங்களா, இல்லை யாராவது வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பை நமக்கு தெரியாமல் பார்த்துருவாங்களா, இல்லை ட்ரேஸ் பண்ணுவாங்களா அப்படி இப்படின்ட்டு நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நம்ம டெய்லி டெய்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வாட்ஸ்அப்லேயே அதுக்கான சேஃப்டி செட்டிங்ஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ அது யாருக்குமே தெரியாமல் இருக்கிறது. இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு மூணு முக்கியமான சேஃப்டி செட்டிங்ஸை பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். அது என்னன்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்மளோட WhatsApp call and WhatsApp chats இதை வந்து யாருமே ட்ரேஸ் பண்ணக்கூடாது அண்ட் அது என்கிரிப்டட் ஃபார்மேட்டில் இருக்கணும். அதுக்கெல்லாமே நம்ம வந்து ஒரு சில செட்டிங்ஸ் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஸோ அந்த செட்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா மேலே இருக்கக்கூடிய இந்த 3 டாட் ஆப்ஷன் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து செட்டிங்ஸ் இருக்கும். இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிடலாம். ஸோ செட்டிங்ஸை கிளிக் பண்ணோன்னா முக்கியமான இதில் வந்து ப்ரைவசி அப்படின்னு இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் தான். ஸோ செட்டிங்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறையவே வரும். இதை அப்படியே ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி விட்டுருங்க. இப்படியே ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி விட்டீங்கன்னா கீழே வந்து அட்வான்ஸ்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப்ஷனுக்குள்ளே மூணு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் இப்போ வந்து எனபிள் ஆகிருக்கும். ஆக்சுவலாக இந்த மூணு ஆப்ஷனுமே இப்போ சமீபமாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் வந்திருக்கும். சேஃப்டிக்காக கொண்டு வந்த செட்டிங்ஸ் தான் இது. ஸோ இதில் மூணு ஆப்ஷன் இருக்குது. இந்த மூணை பற்றியும் தனித்தனி வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மூணு ஆப்ஷனை பற்றியுமே நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நம்ம ஒரு நண்பர் வந்து கேட்டதுனால இன்னும் டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து Block unknown account messages அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த Block unknown account messages இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் சேவ் பண்ணாமல் வச்சிருக்கிற நம்பர்ஸ், புதிய நம்பர்ஸ் யாருமே நம்மளை வந்து மெசேஜ் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து எல்லாமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக பிளாக் பண்ணிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா protect IP address in calls அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும், நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம பேசக்கூடிய கால்ஸை வந்து நிறைய பேர் ட்ரேஸ் பண்ணுறாங்க, இல்லை ஹேக் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து சேஃப்டிக்காக இந்த protect IP address in calls அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எனேபிள் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட வாட்ஸ்அப் கால்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசக்கூடிய இந்த வாட்ஸ்அப் கால் வந்து ஃபுல்லி ஃபுல் ப்ரொடெக்டடில் போகும். யாருமே தேர்ட் பார்ட்டி யாருமே அந்த காலை வந்து ரிசீவ் பண்ண முடியாது அண்ட் இதை வந்து ஒட்டு கேட்க முடியாது, ட்ரேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம ஆனில் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Disable link previews அப்படிங்கிற இந்த ஆப்ஷன். ஸோ இதையும் நம்ம ஆனில் வச்சுக்கிறது நல்லது தான். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இது என்ன அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு என்னோட சேனலில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோவோட லிங்கை வந்து நான் வந்து காப்பி பண்ணுறேன். இப்போ என்னோட சேனல்லேயே நான் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து நான் காப்பி பண்ணுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் என்னோட வீடியோ வந்து லிங்கை வந்து காப்பி பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு லிங்கை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து என்னோட வீடியோ லிங்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த லிங்கை வேணாலும் நீங்கள் காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வாட்ஸ்அப்புக்கு வந்துடுறேன். இப்போ வந்து Disable link previews அப்படின்னு இருக்கிறத வந்து நான் வந்து ஆஃப்லேயே வச்சிடுறேன். ஆஃபில் வைக்கும்போது என்ன ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு யாராவது ஒரு நம்பருக்கு வந்து நீங்கள் இந்த மெசேஜை வந்து இந்த லிங்கை வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். இப்போ அனுப்புறதுக்காக நான் இப்போ ஜஸ்ட் ஒரு குரூப் வந்து நான் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதை ஓப்பன் பண்ண உடனே இப்போ இதில் ஓப்பன் பண்ணுறேன். இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த லிங்கை வந்து ஜஸ்ட் இப்படி பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். பேஸ்ட் அப்படின்னு கொடுத்த உடனே அந்த லிங்க் வந்து அப்படியே லோட் ஆகும். பேக்ரவுண்டில் லோட் ஆகி மேலே வந்து அந்த ஒரு லிங்க் ஃபார்மேட்டில் அந்த நேம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பாருங்கள். இதுதான் லிங்க் ப்ரிவியூ. இப்போ நான் சென்டு கொடுத்த உடனே அந்த லிங்கோட அந்த தம்ப்நெயில், அந்த ஃபோட்டோ, பிக்சர் எல்லாமே சேர்ந்து இந்த ப்ரிவியூ பண்ணி அங்கே போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறதான் இந்த ஆப்ஷன். இப்போ நான் வந்து அந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி மேலே போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு ப்ரைவசி அப்படிங்கிறதுல போயிட்டு லாஸ்ட்டு அட்வான்ஸ்டில் போயிட்டு இந்த Disable link previews-ஐ வந்து ஆன் பண்ணுறேன். இப்போது அதே மாதிரி நான் ஒருத்தங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் பாருங்கள். பேக் வந்துடுறேன். ஸோ இந்த குரூப்பில் வந்து அந்த லிங்கை வந்து நான் இப்போ பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஜஸ்ட் இதை பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அந்த லிங்க் வந்து ப்ரிவியூ ஆகலை, லோட் ஆகலை, எதுவுமே ஆகலை. ஜஸ்ட் இந்த லிங்க் மட்டும்தான் இருக்குது. இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன்னா அந்த லிங்க் மட்டும்தான் போகும், இது வந்து ப்ரிவியூ பண்ணி காமிக்காது. ஸோ இந்த ஆப்ஷன் தான் அது. ஸோ இதே மாதிரி மூணு ஆப்ஷனுமே நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது மூணுமே நம்மளோட whatsapp safety settings தான். இந்த ஆப்ஷன்ஸை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளியரன்ஸ் தேவைப்படுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு பர்டிகுலராக நான் வந்து கமெண்ட் பண்ணுறேன். மேலும் அடுத்தடுத்த இது போன்ற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.